Hi viewers, welcome to Harnith Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் தஞ்சாவூர் ஸ்டைலில் புளியோதரை மிக்ஸ் எப்படி தயாரிக்கிறதுன்னு செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு 150 கிராம் புளி, ஒரு கொஞ்சமாக ஒரு 50 கூட இருக்காது, ஒரு மிளகாய், வரமிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்றது மாதிரி தான். அப்புறம் கடலைப்பருப்பு, வெந்தயம், தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், ஒரு 10 மிளகு. நல்ல புளியை ஒரு உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன் பாருங்களேன். தாளிக்கிறதுக்கு தான் இந்த பொருளெல்லாம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம். அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பில்லை, மிளகு, நிலக்கடலை, நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் தாங்க புளியோதரை மிக்ஸு தயாரிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். இந்த வரமல்லி எதுக்குன்னா, இதுக்கு நான் ஒரு பவுட்ரு பண்ணி போடுவோம் நாங்கள். நீங்கள் நிறையா பேர் புளியோதரை மிக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலில் தான் செஞ்சுருப்பாங்க. இது எங்கள் ஊர் ஸ்டைலு. தஞ்சாவூர்னாலே சமையல் சூப்பராக இருக்கணும் எல்லாருக்குமே தெரியும். விருந்து உபசரிக்கிறதும் உணவு பரிமாறுறதும் உணவு சமைக்கிறதுமே பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பெண்களுக்குன்னே ஒரு தனி சிறப்புங்க. ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு விதமாக சமைப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்கள் சமையலில் வந்து எங்கள் கைவண்ணத்தை ஃபுல்லாக காட்டுவோங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடணும், நிறையா சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மைண்டில் இருக்கும். பாருங்கள், இப்போ அந்த மசாலா பொடி பண்ணுறது எப்படி அப்படின்னு ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். வெறும் வானொலி ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த வெந்தயத்தை நல்லா ஒரு வாடை, அந்த ஹீட்டாக இருக்கிறதுனால வெந்தயம் போட்ட வேகத்துக்கு ஒரு மணமாக வறுபட்டுருங்க. அதை எடுத்து வச்சுக்குவோம். சும்மா ஒரு 2-3 இது பண்ணோம்னாலே நமக்கு அது வறுபட்டுரும். ரொம்பலாம் தீய விட்டுறாதீங்க. தீய விட்டிங்கன்னா சாதத்தோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அந்த புளியோதரை மிக்ஸுங்கிறதுக்கு அந்த வெந்தயம் வந்து கசப்பை அதிகப்படுத்தி கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் லேசாக அப்படி இப்போ வாடை வந்தோடனே எடுத்துடணும். அந்த தாளிக்கு எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா கடலப்பருப்பு, அந்த கடலப்பருப்புலேருந்தே கொஞ்சோண்டு எடுத்து இந்த மசால் பண்ணுறதுக்கு எடுத்துருக்கிறேன். அங்கே பாருங்கள், இதை அப்படியே பொடி பண்ணி போட்டுருவோங்க. அந்த புளியோதரை மிக்ஸில் சேர்த்துருவோம். இந்தோ இதையும் அப்படியே இந்த ஒரு பொன்னிறமாக அப்படியே வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இதையும் தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ நாலே நாலு வரமிளகாய், ஏன்னா மிளகு சேர்க்குறோம். வரமிளகாய் தாளிக்கிறதுக்கு எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அந்த மிளகாவில் நாலே நாலு வறுத்து பொடி பண்ணுறதுக்கு எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். இதுக்குன்னு தனியாக மிளகாலாம் சேர்க்கக்கூடாது, அப்புறம் காரம் அதிகமாக மாறிடும். வரமல்லி சும்மா கையால் கொஞ்சோண்டு அள்ளி போடுங்க. இது வந்து நான் எல்லாமே 150 கிராம் புளிக்கு தாங்க இந்த மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். நீங்கள் நிறையா புளி யூஸ் பண்ணுறீங்க, ஒரு 1/4 கிலோ புளியை யூஸ் பண்ணி புளி பேஸ்ட்டு செஞ்சு எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சோம்னா 2 மாதம் ஆனாலும் வீணாக போகாதுங்க, நல்லா இருக்கும். இது ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா தண்ணி சுண்டு ட்ரை ஆக்கி எடுத்து வச்சிட்டிங்கன்னா வெளியில் இருந்தாலே நல்லாயிருக்கும். இப்போ வெளியில் பசங்க தங்கி வேலை பார்க்குறாங்க, படிக்கிறாங்க, வீட்டிலே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பேஸ்ட்டெல்லாம் செஞ்சு கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு சாதம் செஞ்சு அதில் அவங்க போட்டு பிரட்டி எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் தாங்க இதெல்லாம் வறுக்கணும். எதுக்கு அதை காட்டுறேன் அப்படின்னு சொன்னால், அனலை அதிகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா பொருளும் காந்தல் அடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சிங்களோ அது வந்து கட்டாயம் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டை கொடுக்காது. அதனால் சில விஷயங்களை சில மாதிரி தான் நம்ம செய்யணும். அப்படி செஞ்சால் தான் அது வந்து அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும். பாருங்கள், என் கொஞ்சம் ஒரு 10 மிளகு தான். மிளகு அதிகமாகவும் போட்டுறாதீங்க. மிளகு அதிகமாக போட்டிங்கன்னா மிளகு சாதம் மாதிரி மாறிடும் அது. இல்லை ஒரு அளவு தான், எந்தெந்த பொருளை எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிறது இருக்குது. மிளகு ஏன் அப்படின்னு சொன்னால், இது இந்த கோயில் ஸ்டைலில் ஒரு புளியோதரையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க தெரியுங்களா? நம்ம அம்மன் கோயிலுங்களில், பெருமாள் கோயிலுங்கள்லாம் அந்த மாதிரி அந்த ஒரு ரிச் டேஸ்ட்டு வந்து அந்த மிளகோட காரமாகப்பட்டது சுருக்குன்னு எடுத்து கொடுக்குங்க. இப்போ அதே வாணலியில் கொஞ்சமாக நம்ம கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் இந்த கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருந்தேன்ல, பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. வெந்தயம், பெருங்காயம், இந்த வரமல்லி இதையெல்லாம் சேர்த்து பவுட்ரு பண்ணி இந்த புளியோதரை மிக்ஸில் சேர்க்கும்போது அந்த புளியோதரை மிக்ஸோட மணம் வந்து ஒரு தனித்துவமாக நமக்கு தெரியுங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், பொதுவாகவே எங்கள் வீட்டில் புளியோதரை மிக்ஸு செஞ்சேன்னாக்கா எல்லாருமே விரும்பி சாதம் நல்லா இருக்குது, எனக்கு கொஞ்சம் புளியோதரை மிக்ஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவில் தான் நாங்கள் செஞ்சு வைப்போம். இப்போ இதுவுமே இப்போ இந்த 150 கிராம் புளியில் போட்டு நான் செய்கிறதே ஒரு 5-6 முறை வந்து தாராளமாக சாதம் கிண்டலாங்க. எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு 4-5 பேர் இருக்க ஃபேமிலிக்கு 4-5 தடவை கிண்டி எடுக்கலாம். நான் எடுத்து வச்சுருவேன். எங்கள் மருமக சமயத்தில் கிளினிக் போகும்போது அவங்களும் செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. என் சின்ன மருமகளுக்கும் இந்த புளியோதரை சாப்பாடெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால தாங்க. இங்கே பாருங்கள், மசாலா பொருள்லாம் பொடி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வறுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். இது போதுமானது. இதை நல்லா ஒரு கரகரப்பு பவுட்ராக மிக்சியில், ட்ரை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலியில் இந்த நல்லெண்ணெயை சேர்க்குறேன். நல்லெண்ணெயை சேர்த்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா, இந்த தாளிப்பு பொருள்கள் எல்லாம் அதில் சேர்ப்பேன்.
பாருங்களேன், நீங்கள் என்னைய மாதிரியே இந்த புளியோதரையை செஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு துவையல் அரைச்சிருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். அதையும் செஞ்சு சாப்பிட்டீங்க, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டி கொடுத்தீங்க, ஆஃபீஸ்க்கு கட்டி கொடுத்தீங்கன்னா அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போதே கம கம கமன்னு ஒரு வாடை வருங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வாசல் பக்கம் போகிறவங்கெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க, இவங்க வீட்டில் ஏதோ துவையலுக்கு வறுக்கிறாங்க பாருங்கள், புளியோதரை மிக்ஸ் ரெடி ஆகுது போல இருக்குன்னு அப்படி வாசம் பிடிச்சிக்கிட்டே போவாங்க. இங்கே பாருங்களேன், கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டேன். இந்த கடுகு உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்ட உடனே எண்ணெய் காஞ்சதும் நல்லா அப்படி சடப்பட சடப்படன்னு பொரியுது பாருங்கள். அது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பயே அந்த பேலன்ஸ் இருந்துச்சு இல்லைங்களா கடலப்பருப்பு, அதையும் தூக்கி அதில் போட்டாச்சு. அது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே எல்லாமே ஒரு பொன்னிறத்துக்கு வரணும். அந்த பொரிஞ்சிருக்கதான் அந்த பாருங்கள், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா அலசி தண்ணி புழிஞ்சி வச்சுருக்கிற அந்த கருவேப்பிள்ளைய ஒரு கைப்பிடி அளவு அள்ளி போடணும். வரமிளகா, அந்த பேலன்ஸ் இருக்க வரமிளகா அதையும் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து எல்லாம் அப்படியே தண்ணியில் கொதிக்கிற மாதிரி இந்த எண்ணெயில் கொதிக்கிற இந்த ஒரு கப்பு எண்ணெய் 50 கிராம் எண்ணெயில் தாங்க இதெல்லாம் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அது கொதிச்சிக்கிட்டே இருக்கும்போதே ஒரு கிண்டு கிண்டி விட்டுறாச்சு, அவ்வளோதான். இது வந்து எல்லா நாளும் ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்றோம், ஒரு வெரைட்டி சாதம். இதை வந்து உடனடியாக செஞ்சு உடனடியாக சாதம் கிளறி சாப்பிட்றத விட இந்த புளிக்காய்ச்சியை செஞ்சு எடுத்து வச்சுட்டு இன்னொரு நாளைக்கு சாதம் மட்டும் வச்சுட்டு இதை எடுத்து போட்டு கிண்டி பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு நிறையா இருக்கும். அன்றைக்கி செஞ்ச அன்னைக்கு செஞ்சதை விட ஒரு வாரம் கழிச்சோ 10 நாள் கழிச்சோ அதை செய்யும்போது நல்ல டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், புடி உப்பை பாருங்கள், கை புடி அள்ளி போடணும். என்ன இவ்வளோ உப்பு போடுறீங்க இந்த புளிக்காய்ச்சிக்கும்பீங்க. இவ்வளவும் போட்டால் தான் அந்த புளிக்காய்ச்சியும் நல்லாயிருக்கும். அது சாதத்தோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் பாருங்கள், அப்போ டேஸ்ட்டு கமகமன்னு நல்லாவும் இருக்கும், உப்பும் சரியாக இருக்கும். பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டேன், தேவையான தண்ணி புளி தண்ணியை கரைச்சி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. அதில் மஞ்சத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். சாதம் அப்போ தான் கலர்ஃபுல்லாக நல்லாவும் இருக்கும். இன்னும் இது பழைய புளிங்களில் செஞ்சோம்னா அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. பழைய புளியெல்லாம் பார்த்திங்கன்னா கலரே அந்த காலத்தில் உள்ளவங்களாம் அந்த கோயில்ஸுங்களுக்கு வரும்போது கட்டி எடுத்துகிட்டு வருவாங்க கிராமத்து சைடில், அந்த மாதிரி கலராக நல்லா இருக்கும். நல்ல புளியெல்லாம் சுண்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. சுண்டிக்கிட்டு வர்றப்ப இந்த பொடியை நுணுக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை அதில் சேர்த்துட்டேன். அதை சேர்த்ததுக்கப்புறம்தான் இந்த தோல் நீக்கி வச்சுருக்க நிலக்கடலையும் கொஞ்சோண்டு வெல்லம், அச்சு வெல்லமும் அதில் சேர்த்துருவோம். அந்த வெல்லம் ஏன் சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் புளிப்பு, இனிப்பு, உரப்பு, துவர்ப்பு எல்லா சுவையும் இந்த புளியோதரைங்கிறதுல வந்து மிக்ஸ் ஆகி இருக்குங்க.
பாருங்கள், நல்லெண்ணெயில் அந்த மணம், வெந்தயத்தோட மணம், இந்த தனியாவோட ஒரு வாசனை எல்லாம் கலந்து இந்த மிக்ஸு கொதிக்கும்போது வீடே கம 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 கமன்னு இருக்குது பாருங்களேன். அப்படியே சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு புளியோதரை மிக்ஸை நீங்களும் செய்யுங்க. நல்ல எண்ணெய் விட்டு வர்ற வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சிடுங்க, அதுதான் முக்கியம். தண்ணியாக அப்படி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா வீணாக போயிடும். நல்லா இந்த மிக்ஸ் இது கொஞ்சம் டைம் தாங்க எடுக்கும். இது டைம் எடுத்து தான் வரும். இது செஞ்சதுக்கப்புறம் சாதத்தை ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி அப்படி ஆறுற மாதிரி வச்சுருக்கேன். ஒரு வெத வெதப்பான சாதத்தில் தான் இந்த பாருங்கள், நல்லா ட்ரையாக எண்ணெய் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் அப்படியே இந்த கடலையோடு எடுத்து அந்த சாதத்தில் ஊற்றி கிண்டுவோங்க. கிண்டி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லாயிருக்கும் புளியோதரை சாதம். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு துவையல், இன்னும் காய்கறிங்க போட்டு கூட்டு அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு பாக்ஸ்லேயும் கொடுத்து விடுங்க, செஞ்சு ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடுங்க, நீங்களே எடுத்துக்கிட்டு போங்க. குழம்பு வைக்க முடியாதனால இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். சரி, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை தெரிவிங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஒரு முக்கியமான டிப்ஸு, இந்த பேஸ்ட்டை போட்டு கிண்டும் போது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிள்ளையை போடுங்க, அப்போ இன்னும் மணம் அதிகமாக இருக்கும்.